கைஸ், போஸ்டரே பார்த்துருப்பீங்க. இட்லி கடை அப்படிங்கிற ஒரு டைட்டிலோட நம்ம தனுஷோட டைரக்ஷனில் ஐம்பத்தி ரெண்டாவது படம் வருது. அண்ட் இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஒரு மாலை பொதுல இந்த பக்கம் கடைக்கு வெளியே ஒருத்தருமே கடைக்குள்ளே ஒருத்தருமே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கும் தோணுது. ஸோ அதை எப்படி எடுத்துருக்கிறாரு, எந்த மாதிரி எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அண்ட் டைட்டிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்குது. அண்ட் இதுவுமே ஒரு தனுஷோட படமா அப்படிங்கிற அளவுக்கு கேட்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராயன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் கடை வச்சு நடத்திக்கிறாரு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா சிம்பிள் சிட்டியாக இருப்பார். ஸோ டைட்டிலுமே அவரோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிம்பிள் சிட்டியாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புகிறோம். அண்ட் அவருக்கு அடுத்து ஐம்பத்தி ஐம்பதாவது படம் ராயன், அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இட்லி கடை. இதில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ், அதுக்கப்புறம் அருண் விஜய், இந்த மாதிரி பல பட்டாரங்கள் உள்ள நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ சத்யராஜை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படத்தில் ஜாயிண்ட் ஆகி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அது எந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லேட்டராக தான் நம்மளுக்கும் தெரியும். அண்ட் அருண் விஜய் அதே மாதிரி தான். ஸோ ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் அண்ட் வில்லனாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஜாயின் ஆகுறாங்க. ஸோ தனுஷோட டேரக்ஷன்லேயே. ஸோ இது ஒரு வேறு லெவல் காம்போ அப்படின்னு கூட நம்மள உருவாக்க வரலாம். இன்னொரு முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ்கிரண். அண்ட் ராஜ்கிரணை பற்றி தெரியும்னா இதுக்கு முன்னாடி அவர் நடித்த ரெண்டு பேரும் அப்பனும் மகனுமா நடித்த வேங்கை படம், அதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பவர் பாண்டி. பவர் பாண்டியில் தனுஷ் டேரக்டர் வந்து இவரை வச்சு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்கிற அண்ட் படத்தில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லேயும் அவர் அப்பா தான் அப்படிங்கிறது நம்மளுக்கும் காமிக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்டில் நிறையா நம்மளுக்கு தகவல் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ண தாண்டி ஒரு தரமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்புகிறோம். ராயனோட பெஸ்ட்டாக கொடுப்பாரு நம்ம தனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணலாம், வெயிட் பண்ண தாண்டி எப்படி இருக்குன்னு இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனி அப்டேட் நம்ம சேனல் தொண்டு வந்துகிட்டே இருக்கும்.